Sri Lanka அமைச்சர் கே டி லால்காந்த பௌத்த மற்றும் மகா சங்கத்தினரை அவமதித்ததன் மூலம் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு ஐம்பத்து ஆறாம் இலக்க சர்வதேச குடிசார் மற்றும் அரசியல் உரிமைகள் சட்டத்தை மீறியுள்ளதாக பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார்.
அமைச்சர் கே டி லால் காந்த தலைமையில் மிகிந்தலை ராஜமகா விகாரையின் தலைமை தேரரான வன வலவா ஹெங்குனாவே தம்மரத்ன தேரரை வனவாசி என்று குறிப்பிட்டு அவமதித்ததாகவும் ஒரு பௌத்த தலைவரை இழிவுபடுத்துவதை கடுமையாக கண்டித்ததாகவும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். எந்த ஒரு நபரும் போரை பரப்பவோ அல்லது பாகுபாடு, விரோதம் அல்லது வன்முறையை தூண்டும் தேசிய, இன அல்லது மத வெறுப்பை ஆதரிக்கவோ கூடாது என்று சர்வதேச குடிசார் மற்றும் அரசியல் உரிமைகள் சட்டம் குறிப்பிடுவதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எனவே லால் காந்தாவின் கருத்துக்கள் மத வெறுப்பை பரப்புவதற்கு சமம் என்று மேலும் கூறினார். பௌத்த தலைவர்களை அவமதித்து மத விரோதத்தை ஊக்குவிப்பதற்காக லால்காந்தாவின் மீது இந்த சட்டத்தின் கீழ் என்ன சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பினார். சட்டம் அனைவருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். ஒரு சாதாரண குடிமகனோ அல்லது எதிர்க்கட்சி உறுப்பினரோ இந்த முறையில் சட்டத்தை மீறியிருந்தால் அவர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு வழக்கு தொடரப்பட்டிருப்பார்கள். ஆனால் லால்காந்தாவின் மதவெறுப்பு மற்றும் மகா சங்கத்தினருக்கு எதிராக அவமானங்களை பரப்புவது குறித்து அரசாங்கம் அமைதியாக இருக்கிறது என்று நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசியல்வாதிகளுக்கும் மகா சங்கத்தினருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் இருந்த போதிலும் இலங்கையில் எந்த அரசியல்வாதியும் மகா சங்கத்தினரை இவ்வாறு அவமதித்ததில்லை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கூறினார்.